அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் அறுபத்தி ஒன்று. சர அசர அபரிமித விதவித ஆன்ம பகுதி தாங்கும் திரு பூம்பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். கடவுள் சக்தி பரிபூரணமாக எங்கும் எக்காலத்திலும் நிரம்பியே உள்ளது. ஆனால் அக்கடவுள் பெரும் சக்தியை ஐவண்ண சக்திகளின் தோற்றங்களாகத்தான் புறத்திலே கண்டு கொள்ளக்கூடியதாய் இருக்கின்றதா. அவை சக்தி ஐஞ்சக்திகள் பொருள் சக்தியும் வடிவங்களையும் கிரியாசக்தியின் இயக்கங்களையும் கண்டுகொள்ள முடிகின்றன. மேல் ஞான சக்தியை உணரவும் யோக சக்தியை சக்தியை சாதனை பெறவும் முடிகின்றன. ஆனால் அருள் சக்தியின் அனுபவம் அதுவாகி நின்று அனுபவிப்பதால் தான் பூரணமாக அடைந்தவர்களாகிறோம். மனிதன்தான் ஆன்ம ஞானம் பெற்று தன்னிலும் பிற உயிர்களிலிருந்து செயல்படுத்தும் ஆன்மாவை உணர்ந்து கொள்கிறார். ஒவ்வொரு இயங்கியல் வடிவிலும் ஒவ்வொ தனி ஒரு ஆன்மாவின் செயல்பாட்டையும் பல தன்னிலிருந்து தோற்றுவிக்கும் ஆற்றலையும் கொண்டுள்ளதாய் அறிகின்றான். நிலையியல் உயிரியல் ஓர் ஆன்மாவிலிருந்து பல பல ஆன்மாக்கள் தோன்றுகின்றதையும் அறிகிறான். இங்கு சர இயங்கியல் அசர நிலையியல் ஜீவர்களின் ஆன்மாக்கள் கோடி கோடியாக உள்ளனவாம். இவைகள் யோனி பேதத்தால் நான்கு வகையாகும். அறிவு விளக்க அடிப்படையில் ஏழு வகையாக பிறவிகளும் எண்பத்தி நான்கு நூறாயிரம் பிரிவுகளும் உண்டு என்பார்கள். இவ்வளவும் மிக அதிகமான ஆன்மாக்களின் எண்ணிக்கையை உணர்த்துகின்றது.